මතකද?
CD. මොකද වෙන්නේ?
දැන් මේ லவ்வரோட எல்லாம் வரும்போதெல்லாம் அங்கனெல்லாம் உட்காந்து காய்ச்சிக்கிட்டு இருந்திருக்கும். தேசிய பனை அப்படின்னா 290 ரூபா உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வாங்கி. பார்க் என்ட்ரன்ஸ் டிக்கெட் அப்படின்னு கொடுத்துருக்கு. 120 ரூபா ஒரு ஆளுக்கு. ஸ்பைடர் கண்டுபிடிச்சிட்டீங்களா? செம்மையாக இருக்குங்க. nuwaraeliya sports club அப்படின்னு போட்டிருக்கு. அப்படின்னா சாரி மச்சா, லேக் கிளப்னு போட்டிருக்கு. 1921 மெம்பர்ஸ் ஒன்லி. நான் நினைக்கிற மாதிரி இந்த சைடில் இருக்கு இல்லையா, அது வந்து இந்த லெஃப்ட் சைடில் இருக்கிற ரோடு, லெஃப்ட் சைடில் இருக்கிற ரோடு இருக்கு இல்லையா, அதில் வந்து அந்த மெம்பர்ஸ் வந்து இருப்பாங்க எல்லாருக்கும். லேக் கிளப்புன்னு ஒன்று இருக்குமா இருக்கும் அதுக்கு லேக்கு அப்படி நினைக்கிறேன் நான். அதுவான் தெரியலை, தெரிஞ்சவங்க சும்மா கமெண்ட் ஒன்று போட்டு விடுங்க. அம்மா உங்கள் ஊர் பொடியன் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் ஒன்று போட்டு விடுங்க. இவர் வளைச்சி வளைச்சி ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கான், பெரிய ஃபோட்டோகிராஃபர் அப்படின்னு ஆகணும் ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தவன். தெரியாதா?
இல்லை, அது பேர் என்னது?
கழுதை, கலப்பு பிறப்பாக்கம் செய்யப்பட்ட குதிரை, கலப்பு பிறப்பாக்கம் செய்யப்பட்ட கழுதை.
கழுதையும் இல்லை, குதிரை இல்லை,
இப்படி ரெண்டில் எது வேணாலும் சொல்லிக்கலாம். ஏன்னா குதிரையில் பாதி, கழுதையில் பாதி.
ரெண்டுமே இல்லை, ரெண்டுமே இல்லை. அது போகணும்.
போனி. ஸோ போனி ரைடுக்கு காய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. நம்ம போனி ரைட் போக இயலாது. ஏன்னா இப்போ பட்ஜெட்டு ரொம்ப இடிக்கிறனால உங்கள் டிக்கெட் எவ்வளோ கேட்கணும், டிக்கெட் எவ்வளோ கேட்டுட்டு என்னுடைய ஏடிஎம் கார்டில் தான் சில வேளை பே பண்ணி வேண்டி வரலாம். அந்தளவு. இங்கே பார்த்தீங்கன்னா ஜேசி கடையெல்லாம் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்கார், தெரியுமான்னு தெரியல. சுப்புநாய் මතකද?
අම්මට CD.
දැන් මෙතන එහෙමද?
මොකද වෙන්නේ? ඔව් බා. අඳුර.
நிறைய கடைகள் இருக்குது இந்த இடத்துல. நான் இப்போ கொஞ்சம் மணிக்கு தான் சொல்லிட்டு வந்தேன் ஜேசியெல்லாம் போட வேணாம் அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு ஜேசியெல்லாம் விற்றுருக்காங்க. நான் சொன்னேன் ஜேசிலாம் நீங்கள் அங்கேருந்து சுற்றிட்டு வர தேவையில்ல, இங்கே இருக்குது எல்லா ஜேசியெல்லாம் இருக்குது. இப்போ சைஸுக்கு ஏற்ற மாதிரி, குளிருக்கு ஏற்ற மாதிரி. இதுதான் அது எங்கள் லேக்குள்ளே, லேக் கிரெகரி லேக்குடைய என்ட்ரன்ஸ்லேயே பாப்கார்ன் விற்கிறாரு. பாப்கார்ன் கீதாயே தேசிய பனை அப்படின்னா 290 ரூபா உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். அந்த அளவுக்கு பட்ஜெட் ஒன்றும் இல்லை. ஸோ முன்னாடி போகிறான். டிக்கெட் எவ்வளோன்னு தெரில, டிக்கெட்டை கேளு பாப்பா. இது ரெடி. ஸோ 240 ரூபா ரெண்டு பேர்த்துக்கு வேணா டிக்கெட்டு.
கல்யாணம் இல்லைடா.
இந்தா. ஸோ 240 ரூபா ரெண்டு பேர்த்துக்கான டிக்கெட். ஸோ இதான் guys ticket, Gregory park entrance ticket அப்படின்னு கொடுத்துருக்கு. 120 ரூபா ஒரு ஆளுக்கு. அதான் சொன்னேனே 2018 வரும்போது வெறும் 40 ரூபா, இப்போ 120 ரூபா. டிக்கெட்டை கிழிக்கிறாங்க.
வாங்கிட்டு வா, நான் வாங்கி தரேன்.
அதில் ஒரு பாட்டு இருந்துச்சு இல்லையா, அந்த ஒரு ரெட் கலர் பாட்டு ஒன்று இருந்துச்சு. இப்போ அந்த பாட்டை கிழிச்சு அவங்க கைக்கு எடுத்துட்டாங்க. இப்போ ஸோ 2 டிக்கெட் பாதியில் முக்கால்வாசி இருக்குது நம்ம கையில். ஸோ அது இருக்கட்டும். ஆனால் டிக்கெட்டை மாற்றலைங்க அவங்க, அதே மாடலில் தான் டிக்கெட்டை வச்சுருக்காங்க. டிக்கெட் ப்ரைஸை மட்டும் மாற்றிருக்காங்க. நாடு நம்ம இப்போ போகிறோம் லேக்கை சுற்றி சின்ன வாக்கணும் போட்டு என்னென்ன இருக்குன்னு பார்த்துட்டு. ஏன்னா அங்கனெல்லாம் ஒன்றுமே இல்லை. இங்கே வந்து பார்க்கு ஃபோட்டோ பிடிக்கிறதுக்கான ஒரு ஸ்பேஸ் மட்டும்தான் இருக்குங்க, மற்றபடி ஒன்றுமே இல்லை. ஸோ இதுக்கு அப்புறம் நம்ம போக போகிற இடத்துல போனீங்கன்னா முன்னுக்கு கொஞ்சம் இருக்குது இடங்கள் இருக்குது. அந்த இடங்கள்ல என்ன சொல்லலாம், கடைகள், சாப்பிட்றதுக்கான கடைகள் அப்படிலாம் இருந்துச்சு. இப்போ என்ன இருக்குன்னு தெரில. அப்படி தான் இப்போ இருக்கும் அப்படின்னு நம்பிக்கையில் நான் போகிறேன். ஸோ அங்கே போயிட்டு மிச்சத்தை கண்டினியூ பண்ணுறேன். பாலத்தை பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு சிம்பிளான ஸ்ட்ரக்சரை கொண்ட ஒரு பாலம் அப்படின்னா அது மேகே மேகே இதில் எந்த போல மாட்டா. இந்த இதை பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குது இந்த இடம். ஆனால் போகலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. போகிறேன். உடச்சிக்கிட்டு பனியை விழுகாம இருந்தால் சரி, ஒன்றும் ஒரு சேஃப்டி இல்லை என் கையில். கெட்டே கேட்டே. ஸோ பாருங்க, உடச்சிக்கிட்டு பனியை விழுகாம இருந்தால் சரி. செம்மையாக இருக்குது இந்த இடம். இப்படி ஒரு ஏரியா. மாப்பிள்ளை ஃபோட்டோ நடி வேடா. ஸோ இப்போ இந்த போட்டிலலாம் போகிறேன்னா இந்த இடத்த நீங்கள் சூஸ் பண்ணிக்கிங்க. அப்படின்னா நான் கட்டாயப்படுத்தலை, சூஸ் பண்ணிங்கன்னா செம்ம. நான் எனக்கு கமிஷனும் கொடுக்கல அவர். ஆனால் செம்ம ஏரியா ஒன்று இது, செம்ம அழகாக இருக்குது இந்த இடம். அடுத்தது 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 என்னென்னா, இது வந்து என்ன சொல்லலாம், அது பெஞ்சு போட்டிருக்காங்க. அப்படின்னா நீங்கள் சாப்பிட்றேன்னா சாப்பிட்லாம். ஆனால் வெட்ட வெயிலில் உட்காந்து சாப்பிட்றதுங்கிறப்ப பாருங்க செம்மையாக இருக்குது இந்த இடம். இப்படி இப்படி உட்காந்து இப்படி சாப்பிட்டுக்கிட்டு, இப்படி சாப்பாடை வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இப்படியே இந்த இடத்த பார்த்துக்கிட்டு இருக்கப்ப ஒரு எப்படி இருக்குன்னு நம்ம ஃபீல் பண்ணலாம். நாங்கள் செஞ்சுருக்கோம். ஆனால் இப்போ நாங்கள் அதுக்கெல்லாம் ரெடியாகி வரல. நான் காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்தோம். லவ்வரோடெல்லாம் வரும்போதெல்லாம் அங்கனெல்லாம் உட்காந்து காய்ச்சிக்கிட்டு இருந்திருக்கோம். உனக்கெல்லாம் லவ்வர் இருந்துச்சுன்னா அப்படின்ட்டு கேட்டுறாங்க. இருந்துச்சு ஒரு காலத்தில். ஸோ பாருங்க, இந்த போட் ரைடிங் இதுக்கு தான் நம்மளுக்கு பேசினாங்க. போட் ரைடிங் செம்மையான ஒரு போட் ரைடிங் பண்ணி தரேன்னு சொன்னாங்க. பாருங்கள் செம்மையாக இருக்குது. போகலான்னு ஒரு ஆசை தான், பட்டு நான் ஏற்கனவே போயிருக்கோம்.
அதுவும் இல்லாமல் பட்ஜெட் கொஞ்சம் இடிக்குது. நான் இதுக்காக வரலையே, இதுக்காக வந்திருந்தேன்னா நான் இதுக்கெல்லாம் சேர்த்து நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி ரெடியாகி வந்திருப்போம். ஆனால் நான் இதுக்காக வரலங்கிறனால ஸோ பார்ப்போம். நெக்ஸ்ட் வீடியோக்களில் நம்ம கட்டாயம் நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்கன்னா கட்டாயம் நாங்கள் இதுக்கான நிறைய வீடியோஸ் நம்ம போடுறதுக்கு அப்லோட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம். ஸோ உங்கள் ஊர் படினா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்மளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், கட்டாயம் சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கட்டாயம் நல்லா இருக்கும், நல்லா இல்லையோ, நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைடா, நல்லா இருக்குன்னா நல்லா இருக்கு மச்சான் அப்படின்னு சொல்லி கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்டுக்கு நான் இப்போ ரியாக்ட் பண்ணுவேன். பாருங்கள், நான் நினைக்கிறேன் இந்த ட்ரோன் ஷோட்லாம் ட்ரை பண்ண இயலாது. செம்மையாக இருக்குது இந்த இடம். இங்கே பாருங்கள், ஒரு ஆள் ஒரு மனித உருவம்னா அப்படியே படுத்து இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. இப்போ தாங்க புரியுது. என்கிட்ட ட்ரோன் இருந்தால் காட்டிடுவேன் நான். ஆனால் ட்ரோன் இருந்தால் காட்டிடுவேன். பாருங்கள், உங்களுக்கு என்ன தெரியுதுன்னு சொல்லுங்கண்ணே. என்ன தெரியுதுன்னு சொல்லுங்கள். மிக்கி மவுஸ் பாருங்க, செம்மையாக இருக்குது மிக்கி மவுஸ். அந்த அண்ணாத்த போகிறார் இல்லையா, அந்த அது வந்து தான் தலை ரெண்டு போர்டு இது. ட்ரோன் இல்லாட்டி கொஞ்சம் உயரமான ஒரு இடத்துல இருந்தேன்னா கட்டாயம் காட்டியிருப்பேன் நான். மிக்கி மவுஸ் செமையாக இருக்குது. மிக்கி மவுஸா? மிக்கி மவுஸே தான் செமையாக இருக்குது. வேற என்னென்ன வச்சுருக்காங்கன்னுலாம் தெரியல. இதில் நடக்கிறதுக்கே ஒரு மாதிரி இருக்குது. இதில் எப்படிடா நடக்கிறது அப்படின்ட்டு. இங்கே வேலை செய்கிற ஒன்றா இருக்காரு, பேசுவாரான்னு தெரில. சும்மா காய்ச்சி பார்ப்போம் அவர்கிட்ட போயிட்டு. கண்டுபிடிங்க பார்ப்போம். அப்படியே லைட்டாக அடிக்கிறேன். இது என்ன அப்படின்னு நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் பெரிய கில்லாடின்னு நான் சொல்லுவேன். பள்ளி பள்ளி மாதிரி என்னமோ இருக்குது. அது வந்து அப்படியே உட்காந்துருக்கு அப்படியே. ஸோ பள்ளி தான், பள்ளி மாதிரி ஒரு என்னன்னே தெரியல, ஒரு ஜந்துன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி ஒரு நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி இருக்கணுமே, இருக்காட்டி வேலையே. நான் இங்கேருந்தே சொல்கிறேன், அது என்னதுமா, அது ஒரு ஸ்பைடர் அதுன்னு தான் நினைக்கிறேன். நான் இங்கேருந்தே அதை கெஸ் பண்ணிட்டேன், இதாக இருக்கலாமோ அப்படின்ட்டு. பாருங்க, ஸ்பைடர் கண்டுபிடிச்சிட்டீங்களா? செம்மையாக இருக்குங்க. லவ்வரோடலாம் வந்த டைம்லலாம், லவ்வர்ஸோட இல்லை லவ்வரோட வந்த டைம்லலாம், அப்புறம் அந்த ஏ லெவல் முடிச்சுட்டு ஏ லெவல் கிளாஸ் கட் பண்ணிட்டு வந்த டைம்லலாம் இப்படியெல்லாம் இருக்கலை. சும்மா புல்லாக தர மட்டமான ஒரு புல் இருக்கும், பச்சை புல் இருக்கும். நான் அங்கங்கே உட்காந்துருந்துட்டு அப்புறம் அந்த என்னென்னமோ எழுதி இருக்காங்களா, என்னமோ ரைட் பண்ணியிருக்காங்களா என்னன்னு தெரியலை, டிசைன் பண்ணியிருக்காங்களா. நான் நினைக்கிற மாதிரி இதுக்காக சரி நான் ட்ரோன் வாங்கணும் போல. ட்ரோன் ஷோட் பண்ணுறதுக்கு இதுக்காக சரி நான் ஒரு ட்ரோன் வாங்கி இது என்னன்னு தெரியலை. கட்டாயம் ட்ரோன் வாங்கி தான் இதெல்லாம் படிக்கணும் போல். பார்ப்போம், ஃப்யூச்சரில் நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதுல தான் இருக்குது. ஃப்யூச்சரில் ட்ரை பண்ணி பார்ப்போம்.
பாருங்க பாய்ஸு, தெரிக்க விட்றாங்க பசங்க. ஃப்ரெண்டு எடுத்து இருக்கான் வீடியோ. அவனும் ஒரு சேனல் வச்சுருக்கான், பாப்பாத்தி விலாக்ஸ்னு. கட்டாயம் அவன்ட்டு சேனலையும் ஃபாலோ பண்ணுங்கள். செம வீடியோ கொஞ்சம் போடுவான். ஆனால் பாரம்பரியமாக சமைக்கிறது அந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் அவன் போடுவான். ஸோ அவன்ட்டு வீடியோவையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாப்பாத்தி விலாக்ஸ். நான் என்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் அவன்ட்டு லிங்க்கை கொடுத்து விட்றேன், சேனல் லிங்க்கை கொடுத்து விட்றேன். ஸோ இதான் பாருங்க, பாருங்க பாருங்க, ஜெட்டு மாதிரி போகிறோம். நாங்கள்லாம் பைக்கில் 400 போவோம்டா, 400 இல்லையோ. இந்த இடம் வந்து ஒன்றும் விட்றோம் இல்லை மச்சான், எல்லாத்தையும் கவர் பண்ணுறோம், எல்லாத்தையும் கொடுக்குறோம் நம்ம மக்களுக்கு. என்னென்னா போட் ஹவுஸ், அதில் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. போட் ஹவுஸ் அண்ட் ரெஸ்டாரண்ட்ஸ். இங்கே என்னென்ன இருக்குன்னா ரைஸு, நூடுல்ஸு, பீஸா, பாஸ்தா, டெலிவர்னு வச்சுட்டேன். Soup, salad, juice and sandwich எல்லாம் கிடைக்குமாமா. பட்டு மூடி கிடக்கு, கிடைக்காது உங்களுக்கு. நீங்கள் வந்தீங்கன்னா இதில் ட்ரை பண்ண நினைக்க கூட கூடாது, ஏன்னா மூடி ஃபுல்லாக. நினைக்கிறேன் இதில் பெருசாக பிஸ்னஸ் ஒன்று இல்லைன்னு நினைக்கிறேன். தெரியுமா, ஒரு கோவில் ஒன்று இருக்குது. என்ன கோவில்னு சொன்னால் விநாயகர் கோவில். அதாவது nuwaraeliya to Welimada ரோட்டில் இடையில இருக்க விநாயகர் கோவில் இது. செம்ம ஒரு விசேஷமான விநாயகர் கோவில், ஒரு அழகான விநாயகர் கோவில்னே சொல்லலாம். ஏன்னா லேக் இருக்குது, லேக்குக்கு முன்னுக்கு இந்த இடம் இருக்குது. அழகான ஒரு கோவில் அது. உள்ளுக்கும் அழகாக இருக்கும். நான் லேக்கை தாண்டி வெளியே போயிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம போகிற மாதிரி இருக்கும் அந்த கோவிலுக்கு. பாருங்கள், என்னென்னா இந்த கண்டல் தாவரங்கள்னு நம்ம படிச்சிருப்போம் இல்லையா? கண்டல் தாவரங்கள் வந்து அந்த நீர்நிலைகளை சுற்றி, அந்த நீர்நிலையை சுற்றி அதில் நீர்நிலைகள் உள்ளுக்கு இவனை பாருங்களேன் எப்படி இருக்கான்னு சொல்லிட்டு காமெடியாக இருக்கான், படுத்துட்டு விரண்டுக்கிட்டு இருக்கான். ஸோ அந்த கண்டல் தாவரங்கள் அப்படிங்கிறது தான் இது. ஓகே காய்ஸ், என்னென்னா இந்த மரத்துக்கு வந்து இது இலையுதிர் காலமாக இருக்கலாம் அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம். அதனால தான் வீடியோ அடித்தேன். என்னென்னா மற்ற இடத்துலலாம் எந்த இடத்துலையுமே இலைகள் உதிர்ந்த மாதிரி தெரியல. ஆனால் இந்த மரம் வந்து நெடுகவே இருக்குது. ஒரு 10-15 மரம் இருக்குது வரிசையாக. அந்த 10-15 மரத்துக்கும் இலையே இல்லை. ஒவ்வொரு இலைகள் அங்கனைக்கான இருக்குது, அந்த மாதிரி இலைகளே இல்லை. ஸோ இலையுதிர் காலமாக அப்படிங்கிறது சந்தேகமாக இருக்குது. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. ஸோ அந்த நான் சொன்னேன் இல்லையா, அந்த இதுக்காக தான் போய்கிட்டு இருக்கோம் இப்போ. எதாவது வாங்க, எதாவது வாங்க, எதுனாலும் ஓகே. ஏதோ சாப்பிட வந்தோம், சாப்பிட்டு போகலாம் அப்படின்ட்டு. பசி செம பசி. முட்டை ரொட்டி ரெண்டும் பிளெயின் ரொட்டி ரெண்டும் வாங்கியிருக்கான். இது என்ன கறி? இது என்னது காளான், இதெல்லாம் கிழங்கெல்லாம் போட்டு ஒரு கூட்டு கறி ஒன்று, அப்புறம் சம்பளம் ஒன்று. ஸோ சாப்பிட்டு கிளம்ப போகிறோம். போய் ஸோ பாய்ஸ், வீடியோ இதோட முடிஞ்சுச்சு. இப்போ நாங்கள் போகிறோம். என்ட்ரன்ஸில் தான் இருக்கோம் அப்படின்னா எக்ஸிட்டில் இருக்கோம். nuwaraeliya Gregory லேக்கில் உள்ள எக்ஸிட்டில் இருக்கோம். ஸோ சாப்பிட்டோம், ஒரு வாட்டர் பாட்டிலோட கிளம்பிட்டோம். ஸோ இன்னொரு நல்ல அழகான வீடியோவோட உங்களை சந்திக்கிறோம். மறக்காமல் உங்கள் ஊர் கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, bye.